கோலாக மாற்றி இருக்கின்றார். ஆமாம், அங்கே கவனத்துக்கு இந்த உதைத்த வீரர்களை தங்களுக்கு அருகில் உட்கார வைத்துக் கொள்ளுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அந்த இடத்தில் உட்கார வையுங்கள், ஏனென்றால் வெளியிலே ரசிகர்களுக்கு சற்று அது இடைஞ்சலாக இருக்கின்றது. எனவே அந்த வீரர்கள் முப்பதாம் இலக்க வீரரும் உட்கார்ந்து கொள்ளுமாறு அன்பாக. சனிமோன் விளையாட்டு விக்டரி அணியின் வீரர் அந்த பந்தினை போட்டி பதினேழாம் இலக்க வீரரால் வெளிச்செல்ல செலுத்தப்பட்டிருக்கின்றது. கல்முனை Sunny Mount விளையாட்டு கழகத்தினர் இந்த போட்டியிலே தண்டனை உதையிலே அஸ்லம் சார் அந்த பந்தை வாங்க தண்டனை உதையிலே இந்த போட்டியிலே தோல்வியை தழுவியிருக்கின்றார்கள். இந்த போட்டியிலே வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் என்பதை இந்த வேளையில் தெரிவித்துக் கொண்டு இந்த.